வணக்கம். இன்று இரண்டாவது நாள் மிரர் ஒர்க். நாம் எடுத்துக்கொண்ட சவால் 21 நாட்கள் சவால். அந்த 21 நாளில் நாம் நம்மை பற்றிய ஒரு எண்ணங்கள், ஆழ்மனத்தில் இருக்க தவறான எண்ணங்களை களைய போகிறோம். இந்த 21 நாட்களில் நம்ம வாழ்க்கை மேம்படுத்துறதுக்கு நம்மளுடைய அடிமனத்திலிருந்து இருக்கிற சுய பச்சாதாபம், அந்த சுய இரக்கம், இதிலேருந்து விடுபட்டு நம்மளுடைய உண்மையான சக்தியை உணரப்போகிறோம். நம்ம நம்மளுக்கே ஹீலிங் தரப்போகிறோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள். நம்மளுடைய சக்தி நமக்குள்ளே இருக்கிறது. நம்மளுக்குள்ளே இருக்கிற அபரிதமான சக்தியை நம்ம உணரவே இல்லை. எப்பயுமே ஏதோ அந்த காலத்தில் எங்கேயோ கேட்ட சில எண்ணங்களையே திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப சொல்லி ஆழ் மனசில் அனாவசியமாக ஒரு பயம், தேவையில்லாத எண்ணங்கள் இதெல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டோம். இப்போ அதை சரி பண்ண போகிறோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் என்ன செய்ய போகிறோம்? கண்ணாடி முன்னாடி போங்க. காலையில் என்ன சொல்ல போகிறீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறதா இருந்தால், hi Chandra, I love you, I really really love you. நான் நிச்சயம்னா ஒன்று நேசிக்கிறேன், உண்மையாலுமே உண்மையாலுமே மெய்யாலுமே நான் ஒன்று நேசிக்கிறேன். இப்படி சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கா? அது எப்படிடா நம்மளே நம்மளை பார்த்து லவ் you சொல்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? சரி, நீங்கள் இப்போ இருக்கிறவங்களை பார்த்து சொல்ல வேண்டாம். உங்கள் மனசில் உங்கள் சின்ன வயசு உருவம் ஞாபகம் வருதா? ஆணாக இருப்பீங்களோ பெண்ணாக இருக்கிறீங்களோ, உங்கள் சின்ன வயசு அந்த சின்ன பையனையோ பொண்ணையோ ஞாபகம் வருதா? அந்த பொண்ணு அந்த கண்ணாடியில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ உங்களால் அன்போடு அதுக்கிட்ட பேச முடியுமில்ல. உங்கள் பேரை சொல்லி I really really love you, நான் நிஜமாலுமே மெய்யாலுமே உண்மையாலுமே ஒன்று நேசிக்கிறேன். கஷ்டமாக இருக்குது, ஆரம்பத்தில் ஒரு வித்தியாசமாக தோணும், பரவாயில்ல சொல்லுங்கள். இன்றைக்கி ரெண்டாவது நாள். எப்போ எப்போ உங்களை கண்ணாடியில் பார்க்குறீங்களோ அல்லது எப்பப்போ இந்த எண்ணம் வருதோ அந்த சின்ன பொண்ணையோ பையனையோ மனசுக்குள்ளார கொண்டு வந்து இதை ஒரு நாளைக்கு ஒரு 100 தடவை தான் சொல்லி பாருங்களேன். என்ன மாற்றம் வருதுன்னு பாருங்கள். நம்ம உடம்புல இந்த எண்ணங்கள் மூலமாகவே நிறைய தாட்டில் அந்த எண்ணங்கள் மூலமாகவே நம்ம உடம்புல ரசாயன மாற்றம் வரும். நம்மளை பற்றி நம்மளுக்கே ஒரு நல்ல நம்பிக்கை வரும். இன்றைக்கி வந்து இன்னொரு ஒரு ஒரு நாளைக்கும் வந்து ஒரு டைரியில் ஒன்று எழுத சொன்னேன். இன்றைக்கி நம்ம என்ன எழுத போகிறோம்? 3 கேள்வி. அந்த 3 கேள்வி அவங்க கேட்ட கேள்வியை நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் அதை எழுதிக்கோங்க.
வாழ்க்கையில் உங்களை நீங்கள் எது தேவைன்னு நினச்சிங்க, எது உங்களுக்கு கிடைக்கல? ஒரு பாயிண்ட்டு, ரொம்ப நீங்கள் ஆசைப்பட்டது what you want, அது உங்களுக்கு கிடைக்கல. ஓகே, முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் வளர காலத்தில் உங்களுக்கு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, இதுக்கு உனக்கு தகுதி இல்லை? ஒரு புது ட்ரெஸ்ஸே வாங்குறாங்க, ஒரு வாங்கிட்டு வராங்க, உங்கள் சகோதர சகோதரிகள்லையோ அல்லது வீட்டில் வளர்கிற அந்த மற்ற கசின்ஸ்க்கும் வேற யாருக்கும் ஒரு நல்ல இது போகுது, நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு இது வேணுமே, சின்ன வயசில் யாராவது உங்களை இதெல்லாம் போடுறதுக்கு உனக்கு ஒரு தகுதியும் கிடையாது அந்த மாதிரி ஏதாவது சொல்லி உங்களை உதாசீனப்படுத்திருக்காங்களா? தகுதியானவர், ஆனவள், ஆனவன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கா? இதுக்கு you are not டிசர்விங்னு சொல்லியிருக்காங்களா? உன்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்களா ஏதாவது ஒரு பொருள்? இதெல்லாம் உனக்கு எதுக்கு, இதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு ஏதாவது ஒரு பொருள் உங்ககிட்டேருந்து பறிக்கப்பட்டிருக்கா? யோசித்து பார்த்து அதை எழுதுங்க. நீங்களே மூணாவது கேள்வி, உங்களுக்கே வந்து நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தகுதியானவன், தகுதியானவள் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா? அப்படி ஒரு வேளை இல்லைன்னா ஏன் இல்லை? இந்த மூணு கேள்விக்கும் விடை எழுதுங்க. அப்போது வந்து அதை எழுதும்போது உங்கள் மனசில் வந்து ஒரு எமோஷன் இருக்கும், ஒரு உணர்வுகள் வரும். அந்த உணர்வுகளையும் அந்த இதில் எழுதுங்க. இதை தான் நம்ம ஹீல் பண்ண போகிறோம். இந்த 21 நாள் முடியும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஒரு புதுவித வாழ்க்கை தான். இது பழசு, இந்த பழைய எண்ணங்கள், ஆழ்மனத்தில் இருக்க தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் போயிட்டு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறீங்க. இன்னைய நம்மளுடைய மனசுக்கு ஒரு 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 நாளைக்கும் ஒரு தாட் ஆஃப் the டே சொல்லியிருக்கோம்ல. இன்னைக்கு வந்து நான் தகுதியானவன், நான் தகுதியானவள், இதுதான் ஐ ஆம் டிசர்விங், இந்த தான் தாட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணும்போது ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அந்த சர்க்கிள் ஆஃப் லவ்ல இருக்கிறீங்க. Circle of comfort zone, circle of hatred, circle of anger, எது வேணாலும் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ண போகிறது சர்க்கிள் ஆஃப் லவ். அந்த ஸ்பேஸில் நீங்கள் நடுவில் நிற்கிறீங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. அப்போ சொல்லுங்கள், I am open and receptive. நேற்று சொன்னேன் இல்லையா, நான் வந்து எதை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நிலைமையில் இருக்கிறேன், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அண்டு எனக்கு என்ன தேவைன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க. என்ன தேவையில்லைன்னு சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒண்டி இங்கே சொல்லுங்கள். நான் அன்பாக இருக்கிறேன், எனக்கு நான் கேட்டதெல்லாம் கிடைக்குது, எனக்கு இது வேணாம் அது வேணான்னு சொல்லாதீங்க. பொருள் வேணுமா? எனக்கு பொருள் வேணும், எனக்கு அன்பு வேணும், நல்ல உறவு வேணும், எல்லாருக்கூட நான் சந்தோஷமாக இருக்கணும். இதே வந்து தப்பாக நினைக்கக்கூடாது, நான் சண்டை போடக்கூடாது, எல்லாரும் என்கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படி எதிர்மறையாக நினைக்காதீங்க. அதை விட எல்லாரும் என் கூட சந்தோஷமாக சிரித்து பேசி நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படி தான் நினைக்கணும். எது வேணான்னு நினைக்கக்கூடாது, எது வேணுமோ அதை வந்து நினைங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த சர்க்கிள் ஆஃப் லவ்வில் நீங்கள் நிற்கிறீங்களே, உங்கள் மனதிலேருந்து எல்லார் மேலேயும் அன்பு தான் வருது. யார் மேலே எந்த கோபமோ துவேஷமோ எரிச்சலோ ஆத்திரமோ எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு பியோர் தூய்மையான இறைவனோட ஒரு அங்கம். இதை நினச்சிக்கோங்க. அப்போது வந்து அன்பு தவிர உங்களால் வேறு எதுவுமே யாருக்கு மேலேயும் செலுத்த முடியாது. இதுதான் ரெண்டாவது நாளோட தியானத்தோட சாராம்சம். நீங்கள் இருக்கிறது ஒரு அன்பு வட்டம். அந்த அன்பு வட்டத்தில் இருந்துட்டு உங்களால் அன்பு தான் கொடுக்க முடியும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது பல மடங்காக பெருகி உங்ககிட்ட வரப்போகுது. ஓகேவா? ரெண்டாவது நாள். ஸோ நீங்கள் உங்களை நேசிக்கிறீங்க. ஒரு சின்ன பொண்ணாவோ பையனாவோ நினச்சி பார்த்து சந்தோஷமாக சொல்லுங்கள், ஏய் நான் ஒன்று நிஜமாலுமே நேசிக்கிறேன், I really really love you. அதுக்கப்புறம் இந்த மூணுக்கு நான் எல்லாத்துக்கும் தகுதியானவன். மூணாவது வந்து ஒரு அன்பு வட்டத்தில் போய் நின்று அன்பையே எல்லாருக்கும் கொடுங்க. பார்க்கலாம் வாழ்க்கை எப்படி மலருதுன்னு. வணக்கம்.